வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜய். உங்க தொப்பை ninety to hundred centimetre or அதற்கு மேல இருக்கா? அப்போ உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்க சான்ஸ் அதிகமா இருக்கு. நார்மலாவே கல்லீரல் செல்ஸ்ல அஞ்சு பர்சன்டேஜ் கொழுப்பு கிளைக்கஜன் ஃபார்ம்ல ஸ்டோர் ஆகும். பாடிக்கு எனர்ஜி தேவைப்படும் போது இவங்க பிரேக் டவுன் ஆகி எனர்ஜி கொடுப்பாங்க. ஆனா கல்லீரல் செல்ஸ்ல அஞ்சு பர்சன்ட் மேல கொழுப்பு ஸ்டோர் ஆகி கல்லீரல்ல வீக்கம் ஏற்படுத்துற கண்டிஷனை கல்லீரல் கொழுப்பு, அதாவது ஃபேட்டி லிவர்னு சொல்றோம். ஆரம்ப ஸ்டேஜ்ல இது ரிவர்சிபிள் தான். ஆனா ப்ராப்பர் டயட் அண்ட் நோயோட காரணங்களை அவாய்ட் பண்ணணும். கண்டுக்காம விட்டா நாளடைவில் லிவர் செல்ஸ் இறந்து நார்த்தன்மை அடைந்து சுருங்கி அது சுற்றி கொலாஜன் ஃபார்ம் ஆகி ஸ்கார் டிஷ்யூவா மாறிடும். இதை லிவர் சிரோசிஸ்னு சொல்லுவோம். இது இர்ரிவர்சிபிள். இந்த ஸ்டேஜ்ல லிவர் டிரான்ஸ்பிளான்ட் தேவைப்படும். இதோட காரணங்கள்னு பார்த்தா அதிகமான மது பழக்கம், உடல் பருமன், சர்க்கரை நோய், அதிகமா மாவு சத்து அதாவது கார்போஹைட்ரேட் அண்ட் சர்க்கரை எடுத்துக்கிறது, ஆரோக்கியமற்ற முறையில சடனா உடல் எடை ரெடியூஸ் பண்றது. இதை எப்படி சரி செய்யலாம்னா number one fasting. Monthly once or twice கண்டிப்பா வாட்டர் டயட்ல இருக்கணும். வாட்டர் டயட்னா அந்த நாள் ஃபுல்லா நீங்க தண்ணி மட்டும் தான் குடிக்கணும். மற்ற நாள்ல மார்னிங் எயிட் ஏஎம்ல இருந்து நைட் எயிட் பிஎம் வரை ரெண்டு வேளை ஆகாரம் ஹெல்தியா சாப்பிடுங்க. பச்சை பயிறு, கொள்ளு, பார்லி, பாகற்காய் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. இது உடல்ல இருக்க தேவையற்ற கொழுப்பை பர்ன் பண்ணும். உளுந்து, தயிர், பால், மீன், மாட்டிறைச்சி, கார்போஹைட்ரேட், சுகர்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய், சீந்தில், கரிசலாங்கண்ணி, வசம்பு, வெந்தயம், கீழாநெல்லி, ஜீரகம், ஏலக்காய் இதெல்லாம் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங் மூணு வேளையும் தேன் ஆர் நெய்யில் ஒரு சிட்டிகை மஞ்சளும் இந்த பவுடர் ஒரு ஸ்பூனும் மிக்ஸ் பண்ணி ரெகுலராக சாப்பிடுங்க. நெல்லிக்காய், கற்றாழை, துளசி இதெல்லாம் ஜூஸ் போட்டு ரெகுலராக குடிங்க. இவங்க லிவரோட பாதுகாப்பை மேம்படுத்துவாங்க. சேதமடைந்த செல்ஸை புதுப்பிச்சு புத்துணர்ச்சி கொடுப்பாங்க. உங்களுக்கு ஃபேட்டி லிவருக்கு ட்ரீட்மெண்ட் வேணும்னா நம்ம KalpaVriksham கிளினிக்கு கால் பண்ணி கீழே ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பர்ல ப்ரீ புக் பண்ணிக்கோங்க.